ஆல்ரைட், சரி, கொண்டாடலாமா? ஏஞ்சலின் பர்த்டே பர்த்டே சாங் பாடுவோமா? வாழ்த்துங்கள், வாழுங்கள். நாங்கள் எப்பொழுதுமே சொல்வது ஒன்றுதான், இப்பொழுதும் சொல்கிறேன். நீங்கள் எங்களை நேசித்தால் கர்த்தர் உங்களை நேசிப்பார். நீங்கள் எங்களை பகைத்தால் கர்த்தர் உங்களை பகைப்பார். பகை அப்படின்னா ஏதேனிலே கர்த்தர் சர்ப்பத்திற்கு கொடுத்த சாபத்தை சொல்வேன். எங்களை பகைக்கிறவர்களுக்கு அதுதான் கிடைக்கும் வரமாக இருக்கும். நேசித்தாலும் நேசிக்காவிட்டாலும் கர்த்தர் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில எல்லாம் வச்சிருக்கிறார் தானே. கர்த்தர் எங்களை நேசிக்கதான் போகிறார், கொண்டாடத்தான் போகிறோம், சந்தோஷமா இருக்கத்தான் போகிறோம். Let's celebrate now Angeline. பாடலாமா? பாடுவோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to dear Angeline. Happy birthday to you. Happy long life to dear. Happy long life to dear. Happy long life to dear Angeline. Happy long life to you. May God bless to dear. May God bless to dear. May God bless to dear Angeline. May God bless to you. From all friends and you. From all friends and you. May good luck come with you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to dear Angeline. Happy birthday to you. Okay, cake cut பண்ணுவோம். எண்ணிலடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே.
நீ செய்த நன்மைக்கே. பைபிள் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்ல, தாவீது சங்கீதத்துல தாவீது ராஜா கொண்டாடு சொல்லியிருக்கிறார், தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டாயானால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். கண்டாயானால் தேவனின் பார்வைகள் நம் மீது பட்டால் பாவங்கள் பறந்தோடி போகும். நாம ஒரு இடத்துக்கு போறோம்னா, இப்போ ரொம்ப டேலண்டட் பர்சனா இருப்பாரு, ஆனா வெளியே அறியப்படாமலே இருந்திருப்பாரு. சின்னதா ஒரு தொழில் பண்ணிட்டு நம்ம அங்க போய் நம்முடைய பார்வை அவர் மேல படும்போது அதுக்கப்புறம் அவர் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். நீசர் யாரு? வாங்கின வேலைக்கு ஒழுங்கா கூலி கொடுக்க மாட்டான், கொடூரமா நடத்துவான். அப்படிப்பட்டவங்கிட்ட அவன் வேலை செஞ்சுட்டு இருந்தவன் ராஜாக்கள் தாராளமா கொடுப்பான், சின்ன வேலைக்கும் பெருசா அடி கொடுப்பான். அப்படிப்பட்ட அளவுல ஆசீர்வாதமா இருப்பான். நம்ம சில நேரம் நினைப்போம், நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்கிட்ட ஒரு சின்ன பொருள் ரிப்பேர் பார்க்க கொடுத்துன்னு சின்ன கடை தான் வச்சிருந்தான், இன்னைக்கு நல்லா பெருசா அமோகமா இருக்கான் அப்படின்னு. கர்த்தருடைய பிள்ளைகள் போற இடம்னா அவ்வளவு செழிப்பா ஆகணும். நம்ம ஒருத்தரை பார்த்தா நம்ம கண்ண ஒருத்தர் பட்டாங்கன்னா அவங்க செழிப்பா ஆகணும். இது கண்ணப்பட்டாலே வணங்காது அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். கர்த்தரிடத்திலிருந்து ஒளியை பெறுவோம், உலகத்திற்கு வெளிச்சமாய் பிரகாசிப்போம், கர்த்தருடைய ஒளியை மக்களுக்கு கொண்டு செல்வோம். கர்த்தர் தாமே உங்களோடும் எங்களோடும் கூட இருப்பாராக. சகல ஆசீர்வாதங்களுடன் நாங்கள் ஏஞ்சலின் Golda Mayor. ஆமென்.
இங்கிட்டு இருக்கிறா.